பர்கூர் பேருந்து நிலையத்தில் திமுக சார்பில் தே மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் நீர்மோர் ஜூஸ் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் தே மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் பர்கூர் பேருந்து நிலையத்தில் பேரூராட்சி ஒன்றிய கழகம் திமுக சார்பில் நீர்மோர் மற்றும் எலுமிச்சை ஜூஸ் மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் எஸ் பாலாஜி ஏற்பாட்டில் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நகர செயலாளர் பி.சி. வெங்கடப்பன், நகர துணை செயலாளர் இடி மகேந்திரன், மாவட்ட பிரதிநிதி KSG Karthikeyan, ஒன்றிய வர்த்தக அணி அமைப்பாளர் AR Raman, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் சக்கரவர்த்தி, ஒன்றிய துணை செயலாளர் சுரேஷ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ராதாகிருஷ்ணன் மற்றும் R Rajesh, Martin, Ramesh, Sitharaman, K Vinodkumar உள்பட பலர் கலந்து கொண்டு நீர்மோர் மற்றும் எலுமிச்சை ஜூஸ் பேருந்துகளில் செல்லும் மகளிருக்கு வழங்கினர்.